ஏன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இளமையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணம் வரவு இருக்கும். ஏன்னா இந்த வரிசை நட்சத்திர வரிசை இருக்குது பார்த்தீங்களா? இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பணம் தரக்கூடிய குறியீடு என்னன்னு கேட்டிங்கனாக்க கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கிறது நல்லது. கிருஷ்ணர் படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிருஷ்ணர் படத்தை வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது. அதே மாதிரி வந்து வீட்லேயோ ஏதாவது அலுவலகத்தில் அவங்க இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கும். பட் நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய குறியீடு. நீங்கள் அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம். ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய குறியீடு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சர்டிஃபைட் ஜெமாலஜிஸ்ட் திரு ஏ கே பாலசுப்ரமணியன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். வணக்கம். திருவருள் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக்கிறோம். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
சரிம்மா, சரி, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கேன். சொல்லுங்கள்.
ஆ சார், இப்போ வந்து எல்லோருக்கும் இருக்கக்கூடிய தேவைன்னா ஒன்று பணம் மட்டும்தான் சார்.
ஆமாம்
இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குல்ல சார், அந்த நட்சத்திரங்களுக்கு பணம் தரக்கூடிய குறியீடு என்ன சார்?
ஆமாம்.
அதை எப்படி பயன்படுத்தலாம் சார்?
அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இது திருவள்ளுவர் வாக்கு. திருவள்ளுவரே சொல்லிட்டார். ஏன்னா பொருள் இல்லைன்னா இங்கே யாரும் கேட்க மாட்டாங்க. யார் சொன்னாலும் வந்து யார் சொல்கிறாங்கங்கிறத தான் பார்ப்பாங்க. அவங்க தான் இந்த மாதிரி அர்த்தம் பார்க்க மாட்டாங்க. ஸோ பொருள் இல்லைன்னா உங்களுக்கு வந்து மற்ற பேச்சே கிடையாது. ஸோ பொருள் வேணும் அப்படிங்கிற போது என்னென்ன பொருள் வர்றதுக்கு நமக்கு பொருள் வரத்துக்கு உண்டான ஒரு ஒரு குறியீடு ஒன்று இருக்குது. சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த சிம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நிறைய சிம்பிள்ஸ் வந்து சில பேர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்வஸ்தி குறியீடு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். டாலர் குறியீடெல்லாம் பார்த்தீங்கன்னா குபேரனுடைய சிம்பிளாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, ஒரு அட்ராக்டிவ் பவர் ஒன்று இருக்குது.
ம்.
அதை யூஸ் பண்ணுறாங்க. யாராக இருந்தாலுமே அந்த சிம்பிள்ஸ் வந்து தாராளமாக யூஸ் பண்ணி தான் அந்த நிலையை வந்து அடைகிறாங்க. பொருளாதாரத்தில் தோல்விங்கிறது இன்றைக்கி ஏற்படவே கூடாது. பெரிய இடங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய இடத்துக்கு போயாச்சுனாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ டாட்டா மாதிரி அம்பானி மாதிரி போயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வரக்கூடிய அடு மிடில் கிளாஸாக இருந்துட்டு கொஞ்சம் தொழில் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்கு தோல்விங்கிறது கொஞ்சம் தாக்கு முடியாத முடி அதாவது தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த சான்ஸும் இல்லாமல் அதை வந்து சம்பாதிக்கணும், நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும், கடன் ஆகக்கூடாது, லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது சில குறியீடுகள் அதுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம உதவிகரம்னு நம்ம சொல்லும்போது இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து எங்கெங்கே பர்சனலாக யூஸ் பண்ணுறாரோ அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பொதுப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள்லாம் மாட்டி வைக்கிறதுங்கிறது தே அது வந்து சரியில்லாமல் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு நல்லா இருக்கிறது இன்னொருத்தருக்கு சுமாராக இருக்கும்.
ஓ, ஒருத்தருக்கு பணம் தரக்கூடியது இன்னொருத்தருக்கு கேடா மாறும்.
ஸோ
ஆ.
ஆ அதுதான் உங்களுக்கு அந்த ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கிறதுனால வீடுகளில் வைக்கிறத விடவும் அலுவலகங்களில் வைக்கிறது.
அவங்களுடைய ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கிறது, இல்லை அவங்க அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய செல்ஃபோனில் வச்சுக்கிறது. காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த செல்ஃபோனை பார்க்குறது, இல்லை அவங்களுக்குன்னு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்கன்னாக்கா அவங்க அந்த விசிட்டிங் கார்டில் அந்த சிம்பிளை க்ரியேட் பண்ணிக்கிறது, இல்லை தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அந்த சிம்பிளை வந்து அதில் க்ரியேட் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம வரிசையாக வந்து அஸ்வினியிலேருந்து ரேவதி வரைக்கும் உண்டான நட்சத்திர குறியீடுகளை என்னென்னங்கிறத வரிசையாக சொல்லிட்டு வந்துடுறேன். அதை நோட் பண்ணிக்கிறது, அதை அப்படியே யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ளது மாதிரி.
சரி சார், அந்த விதத்துல முதல் நட்சத்திரமா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன குறியீடு சார்?
அஸ்வினி நட்சத்திரம் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குன்னு ஒரு குறியீடு இருக்குது. நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய குறியீடு. ஸோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பணக்குரிய பணத்தை தரக்கூடிய குறியீடுன்னு போய் பார்த்தீங்கன்னாக்க யானை தான் வந்து பணத்தை தரக்கூடிய குதிரை. யானை முகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆ
யானை முகத்தை வந்து அவங்க அலுவலகத்தில் ஒரு பொம்மையாக வச்சுக்கலாம், அல்லது யானையை வச்சுக்கலாம், விநாயகரை வச்சுக்கலாம், அல்லது இவங்க வந்து உங்கள் விசிட்டிங் கார்டில் ஒரு யானை முகத்தை போட்டுக்கிறது நல்லது, அல்லது செல்ஃபோனில் காலையில் யானையோட படத்தை பார்க்குறது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இளமையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரவு இருக்கும். ஏன்னா இந்த வரிசை நட்சத்திர வரிசை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்சத்திர வரிசையிலே நீங்கள் சில நுணுக்கங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஏர்லியராக மிடில் ஏஜ்லலாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. போக போக ஏதாவது ஒரு விதத்தில் மனக்குறை ஏற்படும்.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்க.
ஆமாம், ஏன்னா கேதுவோட நட்சத்திரங்கிறது வேற.
ஆ
இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்க வந்து வ கொஞ்சம் மிடில் ஏஜை தாண்டணுமே அந்த வருத்தங்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களுக்கு முதல் நட்சத்திரத்துங்கிற போது உங்களுக்கு எடுத்தோடனேயுமே நல்லது நடக்கும்.
ஓகே.
உத்திரட்டாதிக்கு வந்து கடைசியில் நல்லது நடக்கும். ரேவதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது கடைசியில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த குறியீடு நம்ம யானை குறியீடை யூஸ் பண்ணுறது, விநாயகர் வழிபாடு பண்ணுறது, சங்கடகர சதுர்த்திக்கு போகிறது, இந்த மாதிரி அந்த ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பண வரவு தருமா.
ஆ சார், அடுத்ததா பரணி நட்சத்திரத்துக்கான பணம் தரக்கூட குறியீடு என்ன சார்?
பரணி நட்சத்திரம் இதுக்கு வந்து பணத்தை தரக்கூடிய குறியீடு இவங்களுக்கு மயில் வடிவம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மயில் வடிவ சிம்பிள்ஸு வெற்றி ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும். நீங்கள் வியாபார தலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மயில் வடிவ சிம்பிள்ஸில் தான் எல்லாமே இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மயில் வடிவ சிம்பல்கள் வந்து நேஷனல் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஆர்ட் சென்டர்னு ஒன்று இருக்குது, ஃபேஷன் இதுன்னு, அதில் வந்து இந்த மயில் வடிவத்தை தான் பெரும்பாலான வியாபார நிறுவனங்கள் கேட்டு வாங்குதான்.
ஓ
ஸோ அந்த மயில் வந்து ரொம்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் மயில் தான் நிறைய இடங்கள்ல இருக்கும். ஸோ இந்த மயில் வந்து யூஸ் பண்ணுறது, மயில் வடிவத்தை யூஸ் பண்ணுறது, அல்லது அந்த மாதிரி ஒரு அந்த மயில் அந்த தோகையை காமிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு வடிவங்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை வந்து இவங்க பர்சனலாக யூஸ் பண்ணுறது நல்லது, செல்ஃபோனில் வச்சுக்கிறது நல்லது, விசிட்டிங் கார்டில் அடிச்சுக்கிறது நல்லது, இவங்க அலுவலகத்தில் இவங்க வேலை பார்க்குற இடத்துல அதை வச்சுக்கிறது நல்லது, வீட்டில் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுமா.
அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்துக்கான பணம் தரக்கூடிய குறியீடு என்ன குறியீடு என்ன சார்?
கரு கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பணம் தரக்கூடிய குறியீடு என்னன்னு கேட்டிங்கனாக்க கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கிறது நல்லது. கிருஷ்ணர் படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிருஷ்ணர் படத்தை வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது. அதே மாதிரி வந்து வீட்லேயோ ஏதாவது அலுவலகத்தில் அவங்க ரூம்குள்ளே அது வச்சுக்கிறது, செல்ஃபோனில் வச்சுக்கிறது, விசிட்டிங் கார்டில் வந்து அது படத்தை அவருடைய படத்தையோ அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கனாக்க புல்லாங்குழல்லாம் அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கிறது, இந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க காலையில் எழுந்திரிச்சோன்னு பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வலுவூட்டக்கூடியது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க அதை தொடர்புடைய விஷயங்கள், பணம் எவ்வளவு வேணுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்கள் வந்து அந்த உருவங்களையும் திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ பார்க்குறது தான் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த பார்த்துக்கிட்டு வரும்போது கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு குறியீடாக கிருஷ்ணர் படமோ அல்ல புல்லாங்குழல் படமோ நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் தரக்கூடிய குறியீடு என்ன சார்?
ரோஹிணி நட்சத்திரம், கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்க இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கும். பட் நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய குறியீடு. நீங்கள் அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம். ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய குறியீடு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மானுடைய தலை நீங்கள் வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ராஜாக்கள் வீட்டிலெல்லாம் மான் தலை அவங்க ஒரிஜினலாகவே அவங்களுடைய பாரம்பரியத்தை காட்டுவதற்கும் அவங்க பாரம்பரிய பெருமையை காட்டுவதற்கும் போட்டிருப்பாங்க.
ஆமா, வீட்லலாம் மான் தலை வச்சிருப்பாங்க.
பட் நமக்கு அது தேவையில்லை. நம்ம சாதாரணமாக வந்து பொம்மை மாதிரி உள்ள விஷயங்கள், அதில் படமே இருந்தாலும் போதும். மானுடைய தலை வந்து படமாக இருந்தாலே போதும். அதை மான் தலை மட்டும்தான் விசேஷம்.
முழு மான் வைக்கலாமா இல்ல மான் தலை மட்டும்தானா சார்? ஓகே.
மான் தலையை வந்து நீங்கள் செல்ஃபோனில் வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறது அந்த மான் தலை மான் கொம்போட. உதாரணத்துக்கு சில சிம்பிள்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போட்டிருப்பாங்க. ஷர்ட் சிம்பிள்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மான் தலை தலையெல்லாம் உள்ள சிம்பிள்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சில சட்டையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த இந்த இதில் வரும் பார்த்தீங்களா, ரெடிமேடில் நிறைய இது வந்திருக்கும்.
ஆமா சார்.
ஸோ அந்த இதில் மான் தலை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து செல்ஃபோனில் வச்சு பார்க்குறது, அல்லது நம்மளுடைய விசிட்டிங் கார்டில் போட்டுக்கிறது, காலையில் வந்து அல்லது அவங்க அலுவலகத்தில் அந்த மான் தலை இருக்கிற மாதிரி டெய்லி அதை பார்த்துக்கிறது. இவங்க பர்சனல் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்துக்கிட்டோம்னா அடிக்கடி பார்க்குறதுக்கு ஒரு வசதி இருக்கும். ஸோ அடிக்கடி அதை விஷன் பண்ணுறது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நற்பலன்களை கொடுக்குமா.
அடுத்ததாக மிருக சிரீச நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
மிருகசீரிஷக்காரங்களுக்கு நடராஜர் படம், நடராஜர் படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நடராஜர் படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது. நடராஜருங்கிறது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர், அவர் வந்து உலகத்தினுடைய மையமாக கருதப்படக்கூடிய இடம் அது. ஸோ அந்த நடராஜரை வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். அதை வந்து நம்ம உருவமாக செல்ஃபோனில் எடுத்து வச்சுக்கிறது, படமாக எடுத்து வச்சுக்கிறது, அலுவலகத்தில் வச்சுக்கிறதும் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எங்கெங்கே முடியுதோ அப்படி பார்க்குற மாதிரி ரெகுலராகவே பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதே மாதிரி அவர் சம்மந்தப்பட்ட ஆருத்ரா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம்னு ஒன்று வரும். அது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு தடவை ஏழு தடவை வரும். ஸோ அந்த மாதிரி நேர விஷயங்களில் வந்து கலந்துக்கிறதெல்லாம் ரொம்ப நற்பலன்களை கொடுக்குமா அவங்களுக்கு. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம்.
அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஸ்ரீராமர் ஃபோட்டோ, ஸ்ரீ ராமருடைய ஃபோட்டோ, அது பட்டாபிஷேகமாக கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ராமர்.
ராமர் பட்டாபிஷேகம் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த ஃபோட்டோவை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், அந்த ராமர் ஃபோட்டோ. சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது பொருந்தாத வரும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொருந்தாமையும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து பொருந்தாமல் இருக்கும்போது அவங்க வழிபாடு பண்ணுறது அந்த பட்டாபிஷேகம் படம் வச்சதுலேருந்து நல்லா இல்லைம்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ எல்லா குறியீடும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அதிர்ஷ்டங்களை தர்ற மாதிரி வேறு ஒரு சிலருக்கு வந்து நெகட்டிவாகவும் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் வைக்க வேண்டாம்னு சொல்கிறது.
தனிப்பட்ட முறையில் அவங்க மட்டும் பயன்படுத்தணும்.
ஆ அதான் அதில் உள்ள விஷயம்.
ம்.
ஸோ அதனால தான் நம்ம அதை சொல்லிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம தனிப்பட்ட முறையில் வச்சுக்கிறது, விசிட்டிங் கார்டில் வச்சுக்கிறது, செல்ஃபோனில் வச்சுக்கிறது, அதாவது நம்ம பர்சனல் விஷனில் மட்டும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இவங்க வந்து வீட்டில் அலுவலகத்தில் அல்லது க விசிட்டிங் கார்டில் உங்களுக்கு அலோவ் பண்ணாங்கன்னா நீங்கள் அதை தாராளமாக போட்டுக்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வடிவம் அது.
சார், அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
புனர்பூச நட்சத்திரத்துக்குமா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய குறியீடு அது எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கனாக்க வேல் வடிவம், வேல், முருகர் கையில் இருக்கக்கூடிய வேல், அல்லது அந்த வேல் வந்து அம்பு வடிவமாக இருக்கலாம்.
வேல், முருகர் கையில் இருக்கக்கூடிய வேல்.
ஸோ அந்த வேலாகவும் இருக்கலாம், அம்பு வடிவமாகவும் இருக்கலாம். ஆரோ ஷர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு சிம்பிளும் ரிலேட் ஆகும்போது அந்த பிராண்டட் வந்து நம்ம உடம்புலேயே இருக்கிற மாதிரி நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணுறது அது ஒரு அதிர்ஷ்ட குறியீடு அது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதை காட்டிலும் பாக்கெட்டில் வச்சுக்கிறது, அல்லது அந்த படத்தை வந்து ஒரு பிரிண்ட் பண்ணி எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறது, செல்ஃபோனில் வந்து அதை வந்து படமாக வச்சுக்கிறது, அலுவலகத்தில் வச்சுக்கிறது பார்வையில் படுற மாதிரி. அதே மாதிரி விசிட்டிங் கார்டு கொடுக்கும்போது அந்த படங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது. இவங்க வந்து சாய்பாபா வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு சித்தர் வடிவில் இருக்கவங்கள வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது நெகட்டிவாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் ஒத்து வரும்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ரொம்ப எது பீக்கு கொடுக்குதோ அதே ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அது நெகட்டிவையும் கொடுக்குங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும்.
சார், அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
பூசம் நட்சத்திரக்காரங்க சந்தேகமே இல்லாமல் வாராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
இப்போ சமீப காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடு எல்லாம் பண்ணுறாங்க. இந்த வாராகி அம்மன் வழிபாடுங்கிறது சிலருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ராஜராஜ சோழனுங்கிறவருக்கு பெரிய தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் சோழன் பேரா அது பேரரசராக இருந்தவர் இல்லையா, அந்த ராஜராஜ சோழனுக்கு அவர் வந்து பெரிய நற்பலன்களை கொடுத்தாங்க வாராகி அம்மா. ஸோ இந்த வாராகி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அல்லது ஆதிசேஷன்னு சொல்லுவாங்க, அஞ்சு தலை கொண்ட நாகம், அந்த மாதிரியான ஒரு படங்கள், அந்த மாதிரி படங்களையும் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும்.
ஆ.
செல்ஃபோனில் தான் வச்சுக்கணும், அலுவலகத்தில் தான் வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டில் போட்டுக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்குமா.
அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்குமா சந்தேகம் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குதிரை படம், குதிரை படம், இந்த ஏழு குதிரை படங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூரியனுடைய வடிவத்தை குறிக்க, ச சூரியனை காமிக்கிறதுக்கு உண்டான ஏழு குதிரைனாலே சூரியனுடைய இதுதான், அது ஆஸ்பெக்ட்ஸ் தான்.
குதிரை. ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குதிரை படம், ஒரு குதிரை முகத்தை வந்து இவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், செல்ஃபோனில் வச்சுக்கலாம், அல்லது ரெகுலராக பார்க்குற மாதிரி இருக்கணும், அலுவலகத்தில் வச்சுக்கிற மாதிரி, செல்ஃபோனில் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து விசிட்டிங் கார்டுலேயும் அந்த குதிரை முகத்தை போட்டுக்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் அது சிறப்பான ஒரு நற்பலன்களையும் பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமாகவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதை போட்டுட்டிங்கனாக்கா எந்த விதமான நஷ்டத்தையும் கொடுக்காது. இது அதுதான் அதில் ரொம்ப முக்கியமானது. பணம் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமா அது.
சார், அடுத்தது மகம். பொதுவாகவே மகத்துல பிறந்தா ஜெகத்தாளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
மக நட்சத்திரக்காரங்களுக்கு யானை வடிவம். இப்போ இந்த யானை இப்போ உதாரணத்துக்கு யானை தான் வரும்.
அஸ்வினிக்கும் யானை தானே சார்?
என்னன்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன வருமோ அந்த நட்சத்திர வரிசையில் அதுதான் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தனியாக புரியணுங்கிறதுக்காக நம்ம அதை தனித்தனியாக பிரித்து சொல்கிறோம். இப்போ அஸ்வினி மகம் மூலம் எல்லாருக்குமே வந்து யானை வடிவம் நல்லாயிருக்கும். பட் அதை நம்ம வந்து பிரித்து சொல்லும்போது அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா சேர்த்து பார்க்குறத விடவும் தனித்தனியாக அவங்களுக்குன்னு பர்சனலாக என்ன சொல்கிறாருன்னு தான் பார்க்குறாங்க.
தனியா. ஆ.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா யானை நிற சிம்பல் வந்து இவங்க யானை வடிவம், அதாவது விநாயகரோட வடிவம் சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதை வந்து அவங்க ஃபோட்டோவை வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய விசிட்டிங் கார்டில் வச்சுக்கிறது ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அலுவலகத்துலேயும் வச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதை இது இப்படி தான் வரப்போகுது தொடர்ந்து. இந்த ஒன்பது தான் திருப்பி திருப்பி வரும்.
அடுத்ததாக பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
பூரண நட்சத்திரக்காரங்களுக்குமா சிறப்பான ஒரு பண வரவை தனவரவை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மயில் சிம்பல். இந்த மயில் சிம்பல் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான வியாபார நிறுவனங்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு சிம்பலாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சிம்பல்களை செல்ஃபோனில், அதே மாதிரி அலுவலகத்தில், அதே மாதிரி விசிட்டிங் கார்டில் அடிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். தொழில் செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாலே இந்த மயில் சின்னத்தை தான் அவங்க யூஸ் பண்ணணும். இதுதான் அவங்களுக்கு பணவரவையும் தனவரவையும் கொடுக்கக்கூடியது, ஈர்க்கக்கூடியதுன்னு நம்ம சொல்லக்கூடியது. ஸோ அதை மாதிரி பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்குமா அவங்களுக்கு.
அடுத்ததாக உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
உத்தர நட்சத்திரக்காரங்களுக்குமா கிருஷ்ணர் வடிவம். கிருஷ்ணர் வடிவங்கிறது புல்லாங்குழலோட நம்ம பா காமிச்சிருக்கோம். பெரும்பாலான இந்த பெரிய பெரிய ஸ்வீட்ஸ் எல்லாம் இப்போ அந்த பிராண்டில் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரியான ஒரு வடிவம்.
ஆமா
உதாரணத்துக்கு அவங்க வந்து அந்த சிம்பிளை யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக அதற்குண்டான ஈர்ப்பு அதிர்ஷ்டங்கள் இல்லாமல் அந்த குறியீடு வேலை செய்யாது. ஒருத்தருக்கு குறியீடு அந்த வேலை செய்கிற குறியீடை இன்னொருக்கு எதிர்ப்பு மா எதிர்ப்புமா இருக்குங்கிறதுனால தான் அவங்களுக்கு குடும்பத்தில் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துலேயும் அவங்களுடைய ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது பணம் வரக்கூடிய இடங்களில் அவங்க தாராளமாக அதை பண்ணிக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி சொல்லிடுறேன், உங்களுக்கு ஒரு பேங்க் பாஸ்புக்கு தானே உங்களுக்கு வந்து பண வரவை குடிக்கக்கூடியது. அதில் உங்கள் பர்சனல் புக்கில் வந்து நீங்கள் அந்த வடிவத்தை வரைஞ்சி வச்சுக்கிறது நல்லது.
ஆமா சார், அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு பண வரவு தனவரவு கொடுக்கக்கூடியது மானின் தலையுடைய ஃபோட்டோ. இந்த மான் தலைங்கிறத நம்ம வந்து செல்ஃபோனில் வச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் வச்சு, அதாவது அலுவலகத்தில் வச்சுக்கலாம். அலுவலகத்தில் வைக்கிறது, விசிட்டிங் கார்டில் வச்சுக்கிறது, நம்ம பாஸ்புக்கில் அதை வந்து படமாக வரைஞ்சி வச்சுக்கிறது. நம்மளுடைய தனவரவு பணவரவுனாலே பேங்க் மூலமாக தான் வருது. ஸோ அந்த படத்தை வந்து அந்த பாஸ்புக்கில் வரைஞ்சி வச்சுக்கிறது ஒரு சிறப்பான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்குமா.
அடுத்ததாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
நடராஜர் படம். சித்திரை நட்சத்திர காலங்களுக்கு நடராஜருங்கிறது நடனமாடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சிவனுடைய அவதாரம். ஸோ அதை படு படத்தை வந்து வரைஞ்சி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்துலேயும் அலுவலகம் அதாவது விசிட்டிங் கார்டுலேயும் உபயோகிக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பாஸ்புக்லேயும் அதை வந்து நம்ம அதை படமாக அந்த படத்தை வந்து ஒரு ஃபோட்டோவை வந்து அதை ஒட்டி வச்சுக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குமா.
அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
ஸ்ரீராமர் படம். ஸ்ரீராமர் படங்கிறது நம்ம எல்லாரும் பார்க்குறோம். பட்டாபிஷேகம் படம் வந்து பெரும்பாலும் வந்து பட்டாபிஷேகமாக தான் வச்சு கும்பிடுவாங்க. அது வந்து போர்க்கோலத்திலேயோ இதை வச்சு பார்க்க மாட்டாங்க. அதாவது பட்டாபிஷேகம் தான் அவருடைய நிறைவான பகுதி. ராமர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசியாக அவர் சந்தோஷமாக இருக்கிற இடம் வந்து அந்த பட்டாபிஷேக வடிவத்தில் தான் இருக்கார். ஸோ அவர் வாழ்க்கையில் வந்து அவர் பட்டாபிஷேகம் ஆன அவர் இந்த புனிதமான தருணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டாபிஷேக படத்தை, பட்டாபிஷேகம் ராமன் படத்தை, பட்டாபி ராமன் படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது, அதே மாதிரி அது ஃபோட்டோ வந்து நம்ம விசிட்டிங் கார்டில் போட்டுக்கிறது, நம்ம அலுவலக ரூமுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது, நம்மளுடைய பாஸ்புக்கில் நம்ம பேங்க் பாஸ்புக்கில் அந்த ஃபோட்டோவை வச்சுக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
அடுத்ததாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் தரக்கூடிய குறியீடு என்ன சார்?
அதாவது சமீப காலத்தில் வாழ்ந்த நம்ம சாய்பாபா படம். இந்த சாய்பாபா படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாய்பாபா படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது, அதாவது அதில் வச்சு பொறிக்கிறது, சாய்பாபா வழிபாடு இவங்களுக்கு சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்குமா இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ இதனால் எழுந்திரிச்சோன்னே காலையில் எழுந்திரிச்சோன்னே முதல் இதாக வந்து செல்ஃபோனில் வந்து சாய்பாபா படத்தை பார்க்குறது, அதே மாதிரி அந்த ஃபோட்டோவை வச்சு நம்ம வந்து நம்ம அலுவலகத்தில் வச்சுக்கிறது, அல்லது இந்த கை இருக்குது பார்த்திங்களா, அந்த இதை வந்து நம்ம அந்த சாய்பாபா கை தெரிகிற மாதிரி ஒரு அனுகிரகம் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோவை வச்சு வழிபாடு பண்ணுறது, அந்த ஃபோட்டோ அதுக்குள்ளே இருக்க மாதிரி பாஸ்புக்கில், பேங்க் பாஸ்புக்கில் வந்து அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுமா.
சார், அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
ஐந்து தலை நாகம்னு சொல்லக்கூடிய ஆதிசேஷன் படம். இந்த ஆதிசேஷன் படம்ங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பெருமாளோட தான் கிடைக்கும். அந்த பெருமாள் படுத்திருக்க மாதிரி அந்த ஆதிசேஷன் இருக்கும். ஸோ இந்த ஆதிசேஷன் படத்தை வச்சு வழிபாடு பண்ண, அதாவது நம்ம வந்து அந்த செல்ஃபோனில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது, அதே மாதிரி வந்து அதை அலுவலகத்தில் வச்சுக்கிறது, விசிட்டிங் கார்டில் வச்சுக்கிறது, அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்கில் வச்சுக்கிறது, இது ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட குறியீடாக இவங்களுக்கு ரொம்ப வேலை செய்யுமா.
ம். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவங்களுக்கு பணத்தை தரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க குதிரை முகம் தான். இந்த குதிரை வந்து குதிரை முகமாகவோ குதிரையோட படத்தையோ, குதிரையினாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன்னொரு வடிவமும் இருக்குது, ஹயக்ரீவர்னு சொல்லுவாங்க. அதை கூட நல்லா வழிச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த ஹயக்ரீவர் படத்தையோ குதிரை முகத்தையோ நீங்கள் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு பார்க்குறது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க், அதாவது பேங்க் பாஸ்புக்கில் ஒட்டி வச்சுக்கிறது, அலுவலகத்துக்குள்ள உபயோகிக்கிறது, அது மாதிரி விசிட்டிங் கார்டில் யூஸ் பண்ணுறதும் ஒரு சிறப்பான நற்பலன்களை கண்டிப்பாக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுக்குமா.
சார், அடுத்ததாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
மூல நட்சத்திரக்காரங்களுக்குமா யானை வடிவம், விநாயகர் வடிவம். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது விதமான குறியீடுகள் தான் அதில் வரும். இதில் வந்து இந்த கேதுவோட நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயரோட நட்சத்திரமாக இருந்தாலும் கூட இந்த யானை வடிவம் இவங்களுக்கு சிறப்பான ஒரு ப பலன்களை கொடுக்கக்கூடியது, ஈர்ப்பு தரக்கூடியது, பண ஈர்ப்பு தரக்கூடியது இந்த யானை வடிவம். இதை வந்து நீங்கள் அலுவலகத்திலேயோ அல்லது செல்ஃபோன்லேயோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது, விநாயகர் வழிபாடு பண்ணுறது, அவர் சம்மந்தப்பட்ட சங்கடகர சதுர்த்தி மாதிரி விழாக்களை அட்டன் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் பாஸ்புக்கில் அந்த ஃபோட்டோ ஒட்டி வச்சுக்கிறது ஒரு சிறப்பான நற்பலன்களை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுக்குமா.
அடுத்ததாக பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
பூராட நட்சத்திரத்துக்கு மயில் வந்து சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பறவை பறவை இந்த பறவைகளை நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பலன் உண்டு. இப்போ உதாரணத்துக்குமா இந்த நிகழ்ச்சி நடத்தும் போதே நம்ம பார்த்தீங்கன்னாக்க இந்த வடிவங்களோ இந்த யானையோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு எதேச்சையாக நடக்கும். திடீர்னு ஒரு மயில் வரும். அந்த மாதிரி இருந்ததுனாக்க இந்த அதிர்ஷ்ட நேரங்கள் இருக்கும்போது தான் இதெல்லாம் நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு மயிலை பார்க்குறது ஒரு நற்பலன்களை தருமா அப்படின்னா தரும். எப்போ தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அதிர்ஷ்டமாகவே இருக்குன்னு வைங்களேன். நேரம் நல்ல நேரமாக இருக்கும்போது அந்த மயில் வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை வேறு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க மாதிரி நீங்கள் அதை பார்க்குற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் நேரம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த எதிரிடை விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெட்ட நேரம் நடக்கும்போது அதெல்லாம் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பலைனாலும் அந்த கெட்ட நேரம் வரும்போது இந்த எதிரடையான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும், வேறு விதமான குறியீடுகள்லாம் வர ஆரம்பிக்கும். இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அதை வந்து கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கிறது, விசிட்டிங் கார்டில் அடிக்கடி பார்க்குற மாதிரியான இடங்களில் நம்ம வச்சுக்கிறது, அலுவலகத்தில் வச்சுக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மயில் வடிவத்தை வச்சுக்கிறது சிறப்பு. பேங்க் பாஸ்புக்கில் அந்த மயில் வடிவத்தை ஒட்டி வச்சுக்கிறது நல்லது.
அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
கிருஷ்ணருடைய படம், கிருஷ்ணருடைய படம்ங்கிறது உங்களுக்கு அந்த மயில் அந்த இதோடு வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இல்லைன்னா புல்லாங்குழல்லையும் வரும். இந்த இந்த ரெண்டு வ வடிவங்களையும் நம்ம விசிட்டிங் கார்டுலேயோ அல்லது அலுவலகத்திலேயோ அல்லது வந்து உங்களுக்கு பேங்க் பாஸ்புக்கில் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிறது ஒரு சிறப்பான ஒரு பண ஈர்ப்பு தரக்கூடிய ஒரு விஷயம். பேங்க் பாஸ்புக்கில் ஒட்டி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுமா. அவங்க சம்மந்தப்பட்ட ஜாயிண்ட் அக்கௌண்ட் இல்லை, தனிப்பட்ட அக்கௌண்ட்டு. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வரும்போது மே இவங்களுடைய மாறும்.
ஓ, ரெண்டு பேரோடதும் மாறும்ல.
ஸோ அது நீங்கள் அதையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். உங்களுடைய தனிப்பட்ட அக்கௌண்ட்டில் நீங்கள் அதை வச்சுக்கிறது நல்லது.
அடுத்ததாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மான் தலை, மானுடைய தலை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். மானுடைய தலை வந்து ஜமீன்தார் வீடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய மான் தலை. இப்போ நம்ம ரியலாகவே அதை வாங்கி வைக்க முடியாது. வாங்கி வச்சாலும் வனத்துறை சட்டத்தின்படி நமக்கு அரெஸ்ட் அந்த மாதிரி விளையாட்டுகளுக்கெல்லாம் போக வேண்டாம்.
அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் வந்து ஒரு படத்தினுடைய வடிவமாக படமாகவே வந்து யூடியூப்லேயோ இல்லை வேறு ஒரு விஷயங்களையோ டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னா செல்ஃபோனில் பார்க்குறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பேங்க் பாஸ்புக்கில் ப வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரெகுலராக பார்க்குற மாதிரி உள்ள இடங்கள், அலுவலகத்தில் ஒரு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி நடக்குதுன்னா டக்குன்னு அதை பார்க்குறது ஒரு பாசிட்டிவாக அதை மாறக்கூடியது, அந்த மாதிரி இருக்கிறது அது ஒரு நல்ல விஷயம். விசிட்டிங் கார்ட்லேயும் அந்த படத்தை போடுறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும்.
சார், அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நடராஜர் குறியீடு. நடராஜருங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு வடிவம். அது சிவனுடைய நட்சத்திரத்திலேயே வந்து சிவனுடைய அவதாரங்கள்லேயே வந்து சிறப்பான அவதாரம் இந்த நடராஜர் அவதாரம். ஸோ நடராஜர் அவதாரத்தை நடராஜரை வந்து வழிபாடு பண்ணுறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அதை விசிட்டிங் கார்டில் வச்சுக்கலாம், அல்லது ஒரு அலுவலகத்திலேயே ஒரு நடராஜர். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வடிவத்துக்கும் நெகட்டிவ் ஒத்த காலில் நின்று ஆடுறாரு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ
பட் அதெல்லாம் அப்படி கிடையாது. இவங்களுக்கு ஒரு நற்பலன்களை அது கொடுக்கும். ஸோ அலுவலகத்தில் வச்சுக்கிறது, விசிட்டிங் கார்டாக வச்சுக்கிறது, அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்கில் ஒட்டி வச்சுக்கிறது, அடிக்கடி பார்க்குறது, நடராஜர் சம்மந்தப்பட்ட விழாக்களில் கலந்துக்கிறது, நடராஜர் அபிஷேகம்னு நடக்கும். ஸோ அந்த மாதிரி விழாக்களில் கலந்துக்கிறது நற்பலன்களை கொடுக்கும்.
சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
ஸ்ரீராமர் படம், ஸ்ரீராமரை வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த பட்டாபிஷேக வடிவம் தான் அவருடைய வாழ்க்கையில் நிறைவான ஒரு பகுதி, நிறைவான ஒரு அம்சத்தை தந்தது. ஸோ அந்த பட்டாபிஷேகத்துடைய ராமாயணம் முடிஞ்சதை நம்ம அதை கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த ராமாயண அந்த அவதாரத்தினுடைய மகிழ்ச்சியான ஒரு தருணமான இந்த பட்டாபிராமன் படத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது, வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதை காட்டிலும் அலுவலகத்தில் வச்சு வழிபாடு பண்ணுறது, அல்லது ஃபோட்டோவை வச்சுக்கிறது, பேங்க் பாஸ்புக்கில் அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஒட்டி வச்சுக்கிறது, அடிக்கடி பார்க்குறது, பண வரவை தனவரவை தரக்கூடிய ஒரு நல்ல அம்சமாக இருக்கும் அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு.
சார், அடுத்ததாக புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் குபேரனுடைய நட்சத்திரம் வந்து பூரட்டாதி தான்.
ஆ
இந்த நட்சத்திரத்திற்கு வந்து சாய்பாபா வழிபாடு பண்ணுறது சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இந்த சாய்பாபா வந்து ஒரு பணவரவை தனவரவை தரக்கூடியவர். இப்போ எல்லாருக்கும் எல்லா சாமியும் நல்லது கொடுக்குமான்னு சொல்ல முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க, இந்த வடிவத்தை கும்பிட்டேன் எனக்கு நல்லா இருக்குது, வாராகியை கும்பிட்டேன் நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் வாராகி நல்லதை தராது. ஸோ நான் அனுபவ அனுபவ முறையில் நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஒன்பது விதமான குறியீடுகள் தான் திரும்பி திரும்பி வரும். ஸோ இந்த முக்கியமான ஒரு குறியீடு வந்து எதுக்கு நல்லா இருக்கோ அதே வந்து இன்னொருத்தருக்கு நெகட்டிவாக இருக்கும். இந்த எப்பவுமே இன்னொன்று இருக்குமா, ஏதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பேனா உபயோகிக்கிறீங்க, ஒரு பேனாவிலேயே இருக்குது. அதில் பேனாவுக்குமே உடம்புலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது விதமான கோயில்கள் உடம்புலேயே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு இறைவன்கிறது பல அம்சமாக வந்து பல வடிவங்கள்லையும் இருக்கார். இந்த நட்சத்திர குறியீடும் அப்படி தான் பல வடிவங்கள்லையும் இருக்குது. அந்த பட இது பண்ணும்போது நமக்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா அதை விட்டுறணும். நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை வந்து அடாப்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த நட்சத்திர குறியீடுகளை நம்ம உபயோகிக்கணும்.
சார், அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
உத்திரட்டாதிக்கு ஆதிசேஷன் படம், திருமால் அதாவது விஷ்ணு வந்து உறங்கக்கூடிய ஒரு படுக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது.
இந்த ஆதிசேஷன் படம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அது வந்து படத்தை வந்து நீங்கள் பேங்க் பாஸ்புக்கில் போட்டு வச்சுக்கிறது, ரெகுலராக பார்க்குற மாதிரி உள்ளான, அதாவது நீங்கள் பர்சனலாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல், அது செல்ஃபோனாக இருக்கட்டும் அல்லது அலுவலகத்திலையா இருக்கட்டும் அல்லது விசிட்டிங் கார்டுலையா இருக்கட்டும், நீங்கள் அதை போட்டு வச்சு அதை ரெகுலராக பார்க்குறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
சார், இறுதியாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடு என்ன சார்?
ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கனாக்கா வாழ்க்கையில் நடுத்தர வயதுக்கு மேற்பட்டு தான் அவங்க வந்து நிம்மதியாக இருப்பாங்க. ஸோ இந்த நட்சத்திர வரிசையிலேயே வந்து யார் யாருக்கு என்னென்ன முறையில் வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லேட்டாக தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த காலகட்டத்திலையும் அவங்க சிறப்பாக இருக்கணும், ஒரு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை வாழணும், நிறைவு பகுதியிலேயாவது நிறைவான வாழ் வாழ்க்கை வாழணும்னாக்க குதிரை படத்தை வச்சுக்கிறது நல்லது. இந்த குதிரைங்கிறது நம்ம வந்து ஒரு குதிரையோட தலையாக இருக்கிற மாதிரி கூட நீங்கள் அதை ஃப்ரேம் பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் பேங்க் பாஸ்புக்லேயோ அல்லது நீங்கள் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா ரெகுலராக நீங்கள் பார்க்குற மாதிரி செல்ஃபோனில் வச்சுக்கிங்க. இப்போ ஆஃபீஸ் போக முடியாது அப்படின்னு நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, ஹவுஸ் ஒர்க்கிங்காக இருக்கீங்க, ஹவுஸ் ஹவுஸ் மேக்கிங்காக இருக்கீங்கன்னாக்க நீங்கள் வந்து செல்ஃபோனில் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
சார், இப்போ நீங்க வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பணம் ஈர்க்கக்கூடிய குறியீடுகளை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.